ஐயா பெரியோர்களே தாய்மார்களே தினத்தந்தி தினகரன் தினமலர் தினமணி இந்து தமிழ் ஆங்கில நாளேடுகள் மாலை மலர் மாலை முரசு தமிழ் முரசு மக்கள் குரல் உட்பட்ட அனைத்து தாளிகையாளர்களுக்கும் அனைத்து தொலைக்காட்சி ஊடகவியலாளர்களுக்கும் அனைத்து யூடியூப் வித்தகர்களுக்கும் பால் பணிவென்போர்டு நடிகர் மன்சூர் அலிகான் பால் பணிவன் போர்டு கேட்டுக்கொள்கிறேன் தயவுசெய்து இந்த அறிவிக்கையை தாங்களுடைய இதழ்களிலும் தொலைக்காட்சிகளிலும் பரிசுரித்து எங்களுக்கு உதவுமாறு மீண்டும் மீண்டும் தால்வணிம் என்போடு கேட்டுக்கொள்கிறேன் எங்களுடைய மக்கள் தொடர்பாளர் கோவிந்தராஜ் அவர்கள் மூலமாக இந்த அறிவிக்கை வரும் ஏனென்றால் எங்களது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்களுக்கு அவர்களுடைய பேர் இயக்கத்திற்கு ஒரு சீட்டும் இல்லை என்று அல்வா கொடுத்துவிட்ட நிலையில் எங்களுடன் கூட்டணி பேசிக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற அஜானுபாகுவான மிகப்பெரிய கட்சிகள் எங்களுக்கும் அப்படி திருநெல்வேலி அல்வா கொடுத்துவிடக்கூடாது என்பதற்காக இதை நான் மீண்டும் உறுதியாக இறுதியாக அறுதியாக கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்